உங்ககிட்ட வராரு இயேசு, உங்களை ஆசீர்வதிக்கிறாரு. இந்த வசனத்தோடைய முன்னாடி முன்பகுதி என்ன சொல்லுதுன்னா, நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். தேவனை நல்லா புகழ்ந்து தள்ளுங்க, அவரை அதிகமா புகழுங்க, அநியாயத்துக்கு புகழ்ந்து தள்ளிடுங்க. அப்பனா நீங்க தேவனை உயர்த்துறீங்களா, பிரஸ்தாபப்படுத்துறீங்களா, அந்த இடத்துல தேவன் வருவாரு. எதுக்கு வருவாரு? சும்மா உங்களை பார்த்துட்டு போலான்னு வருவாரா? ஆசீர்வதிப்பதற்காக வருவாரு. அந்த இடத்துக்கே வந்துருவாருங்க. துதிக்கணும், அதிகமா துதிக்கணும், அதிகமா பாட்டு பாடணும். எந்த இடத்துல தேவனை தூக்கி உயர்த்தி வைக்கிறீங்களோ, புகழ்ந்து தள்ளுறீங்களோ, அந்த இடத்துல உங்களுக்கு ஆசீர்வாதம். தேவனே வந்துடுவாரு. மனித மனுஷங்கெல்லாம் நம்ம எப்படிங்க இருக்கோம்? யார் யாரையோ ஐஸ் வைக்கிறோம், சோப்பு போடுறோம், யார் காலையாவது விழுறோம் நம்ம காரியம் ஆகும்னா. தேவனை புகழ்ந்து தள்ளுங்க, அவர் பாதத்துல போய் விழுங்க, அவரை துதித்து பாடுங்க. தேவனே வருவாராம். அவரே வந்து அவரே உங்களை ஆசீர்வச்சிருவாரு. தேவனை உயர்த்தி வச்சிருக்கீங்களா? நல்லா தூக்கி வைங்க, உங்க வீட்டுல தூக்கி வைங்க. எங்கெல்லாம் நீங்க போறீங்களோ அங்கெல்லாம் தேவனை தூக்கி வைங்க, துதிச்சிட்டே இருங்க. அந்த இடத்துக்கு தேவன் வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். என்னங்க ஆசீர்வாதமே இல்லை, வறட்சி தான், ஃபுல்லாவே காஞ்சு போய் உட்கார்ந்துட்டு இருக்கேன், எதிர்பார்த்து எதிர்பார்த்து கண்கள் எல்லாம் பூத்து போய் கிடக்குது அப்படின்னு சொல்றீங்களா? இன்னைக்கு பாட்டு பாடுங்க, துதிங்க, புகழ்ந்து தள்ளுங்க தேவனை. பாப்போம், தேவன் வரலன்னா என்கிட்ட கேளுங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு துதிக்கிறீங்களோ கண்டிப்பா அந்த இடத்துல தேவன் வருவார். நீங்க பிரஸ்தாபப்படுத்தும் அந்த இடத்துல கண்டிப்பா தேவன் வருவாரு, வந்து ஆசீர்வதிக்கிறதுக்காக தான் வருவாரு. சரிங்களாங்க? கண்டிப்பா தேவன் வருவார், உங்களை ஆசீர்வதிப்பார். முழு மனதார நெஞ்சார அவரை துதிக்கணும், முழு மனசு வச்சு துதிக்கணும். அறகுறையா ஒரு பாட்டை போட்டுட்டு அந்த பாட்டோட சேர்ந்து பாடாதீங்க. உங்க மு-, முழு மனசோடு நீங்க துதியுங்க, கண்டிப்பா தேவன் இறங்கி வருவார். இவ்வளோ ஒரு நாள் கூட என்கிட்ட பேசினது இல்ல, எத்தனை பேர் சொல்றீங்க? அவங்க கிட்ட எல்லாம் இன்னைக்கு பேசுறாரு. நீங்க துதிக்கிறதுனால, நீங்க தேவனை உயர்த்தி வைக்கிறதுனால அவர் வராரு.